வணக்கம். இப்போ நான் வந்து சர்க்கரை நோய்க்கான ஒரு மருந்து தயார் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன மரம் அப்படின்னா நாவல் மரம். இந்த நாவல் மரத்தில் இதுவரை எல்லாருமே போவாங்க விறுவிறுன்னு. இங்கே பாருங்க, யாரோ பட்டையை உரிச்சிருக்காங்க. நல்லா பாருங்கள், இந்த மரத்தில் பட்டையை காமாசோமன்னு உரிச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, நீங்கள் பாருங்கள், நான் அதாவது இந்த வெட்ட வர்ற, நல்லா பாருங்கள், இந்த பட்டையை உரிக்க வர்ற இந்த இதுக்கு கூட, இந்த ஆயுதத்துக்கு கூட பொட்டு சந்தனம் வச்சு இந்த ஆயுதத்தையும் வழிபட்டு, அதே மாதிரி இந்த மரத்துக்கு இந்த பாருங்கள், இது இந்த தண்ணி என்ன தண்ணினா, இது சாதாரண தண்ணி இல்லை. எங்கெங்கே கும்பாபிஷேகம் நடக்குதோ அந்த கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துல என்ன செய்வேன், நான் போய் அந்த கும்பத்தில் ஊற்றுற தண்ணியை பக்கத்தில் நின்று கொஞ்சோண்டு வாங்கிக்கிடுவேன். வாங்கி கொண்டாந்து இதை சேர்த்து வச்சுக்கிடுவேன். இப்போ இந்த கும்பாபிஷேகம் பண்ணுற தண்ணியை இந்த மரத்துக்கு கொஞ்சம் தெளிங்க. இந்த மரத்துக்கு தெளிச்சிட்டு தெளிங்க.
நல்லா தெரியுங்க.
சிவ சிவா சிவ சிவா சர்வதோஷ பாவ நிவர்த்தியே நமக்கு.
ஓ, இதுக்கு தெரியும்.
போதும், ஏன்னா எல்லா மரத்துக்கும் வேணும்ல. இப்போ என்ன செய்றீங்க, அந்த சூடத்தை பொருதி இந்த பொட்டி சந்தனம் வைங்க. இந்த மரத்துக்கு இதை சந்தனத்தையும் இந்த பொட்டையும் வைங்க. அதே மாதிரி மரமாக இருந்தாலும் இதை தெய்வமாக நினச்சி வெற்றிலை பாக்கு 11 ரூபா காணிக்கை ஆப்பிள் திராட்சை வச்சு அப்புறம்தான் இதுக்கு நான் வந்து வழிபட்டுட்டு அப்புறம்தான் நான் வெட்ட போகிறேன். இப்போ தீப இது சூடத்து போகிறதுங்க, ஊதுபத்திக்கு போகிறதுங்க.
ஊதுபத்தி ஊதுபத்தி பாருங்க.
எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, இதே மாதிரி நீங்களும் நல்லா கவனமாக கேளுங்க. இப்போ நான் செய்ய போகிறது உலகளவில் சர்க்கரை நோய்க்குன்னு தைலம் யாரும் கண்டுபிடிக்கலை.
எல்லாத்தையும் பாருங்க.
இந்த தைலத்தை நம்ம உடம்புல தடவும் போது நம்ம உடம்புல உள்ள சர்க்கரை நோய், ஏன்னா மேக நோய், அதாவது சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா A to Z எல்லா நோய்களும் வந்துடும். ஸோ அப்பேற்பட்ட கொடூரமான இந்த சர்க்கரை நோய்க்கு இந்த மாதிரி இறைவனுடைய அருளை, பஞ்சபூத சக்திகளுடைய அருளை பெறணும்னா இந்த மாதிரி நம்ம வழிபடணும். இந்த மாதிரி நம்ம வழிபட்டு நம்ம இந்த மரத்தில் உள்ள பட்டையை உரித்து, அதுலேயும் பாருங்கள், நல்லா கவனமாக கேளுங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த மேல் பட்டை இப்படி சொர சொரப்பாக இருக்குல்ல, இந்த மேல் பட்டையை சுரண்டி எடுத்து போடணும். எடுத்துவிட்டு அப்புறம்தான் நீங்கள் என்ன செய்யணும், உள்ளே உள்ளதே எடுக்கணும். சரியா? இது நான் சொல்கிறத ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து பாருங்கள். ஊதுவத்தி பூராத்தையும் பிடிச்சிருங்க.
இப்போ நான் காமிக்கிறது உங்கள்கிட்ட ஒரு மரம் தான். இப்போ என்கிட்ட இங்கே வந்து எத்தனை மரம் நிற்கிதுன்னா ஒரு 6 நவா மரம் நிற்கிது. 6 நவா மரத்தினுடைய பட்டையை உரிக்கிறேன். அதே மாதிரி 3 மரம் வந்து இந்த மருத மரம் நிற்கிது. ஒவ்வொரு மரத்துக்கும் இதே மாதிரி செஞ்சு, ஏன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் நம்ம ஒரு மரியாதை கொடுக்கணும். அந்த மாதிரி அதாவது அந்த மரத்துக்கு நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கு ஒரு புத்துயிர் கிடைக்கும். நம்மளும் அதாவது சாதாரணமாக இருக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி இறை அறிவோட, அதாவது இறை வழிபாட்டோடு நம்ம செய்யும்போது, இல்லை சொருக வேண்டாம், நம்ம வந்து ஒவ்வொரு மரத்துக்கும் கொண்டுக்கிட்டு போகணும். இதுக்கு மட்டும் காமிங்க.
இந்த இது ஒன்று கொஞ்சம் எடுத்துக்கணும். அங்கே காமிக்கணும்.
இந்த மணி அடிச்சு, மணி அடிங்க, மணி அடித்து அப்படியே சுற்றுங்க. அதை எல்லா ஊதுபத்தியும் கையில் எடுத்துக்கிறேங்க.
நான் எடுக்கிறேன் மாமா. எல்லா ஊதுவத்தியும் கையில் எடுங்க மாமா.
சரி சரி.
ஆ சரி சரி, அப்படியே வச்சுட்டு இப்போ சூடத்தை போடுறதுங்க. சூடத்தை போடுறது காமிங்க.
இது மலையாள
ஒன்று ஒரு சூடம் அடிக்க வைங்க மாமா.
இல்லை இல்லை, பூரா வைக்கிட்டேன், அமர்த்திக்கிடுவோம்.
இருக்கட்டும்.
ஒரு இது பண்ணிடலாம், எல்லாமே சேர்த்து.
சரி.
மணி
மணி
இந்த வாரம் நாடி ஆட்டா
மரத்துக்கு தீபத்தை காமிங்க.
காற்று ஓவர்.
ஆமாம்,
ஸோ பாருங்கள், இப்போ வந்து நான் ஒரு மரத்துக்கு செஞ்சுருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு மரத்துக்கும் நான் செய்ய போகிறேன். எதுக்கு நான் இதையெல்லாம் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி எந்த ஒரு மூலிகையாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த மூலிகைக்கு ஆக்சுவலாக சக்தி கிடைக்கும்.
அமர்த்துங்கப்பா மாமா.
அதையும் தாண்டி பிரபஞ்சம் நம்மளுக்கு நல்லா பாருங்கள், பிரபஞ்சம் பஞ்சபூத சக்திகள் நம்மளுக்கு வழிகாட்டும்.
அங்கிட்டு போகுதுல இந்த மரம்
அந்த அடிப்படையில் நீங்கள் இதை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஸோ இந்த சக்கரை நோய்ங்கிற ஒரு அரக்கனை வீழ்த்தட்டுறதுக்கு நான் எடுக்கிற ஸ்டெப்பை
என்ன தெரியுமா?
எல்லாத்தையும் எடுக்கணும் மாமா.
இதே மாதிரி நீங்களும் எடுத்து நம்ம எந்த வழியிலையாவது இந்த சக்கரை நோய்க்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் வேண்டிக்கிறேன்.
சரி, இந்த ஊதுவத்தியை கையில் வச்சுக்கோங்க.
இதை ஒரு இன்னமும் நம்ம தமிழ், அதாவது வேர்ல்டு ஃபுல்லாக இதை பரவணும், அதுக்கு தகுந்தான ஏற்பாடு பண்ணுங்க.
விபூதியெல்லாம் இருக்கு.
நம்மளுக்கு ஆராய்ச்சிக்கு ஒத்துழைங்க, சரியா? உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.